ஸ்ரீசைலத்துக்கு போகிறார். அங்க காபாலிகன் ஒருத்தன், அவன் பைரவருக்கு பலி கொடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கான். இவர் போய் அவன்கிட்ட அத்வைதத்தை பத்தி பேசுறார். அவன் ரொம்ப பணிவா நடிக்கிற மாதிரி நடிச்சுட்டு சொன்னா, சுவாமி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பைரவருக்கு இது வரைக்கும் சும்மா ஆடு மாடு கோழி இது மாதிரி தான் நான் ப பலி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களை மாதிரி உத்தமமான ஒரு பெரிய புனிதரை த பலி கொடுத்தேன்னா எல்லா சக்தியும் எனக்கு கிடைச்சிரும். பலி யாரை கொடுக்குறோமோ அவங்க மனமும் வந்து அந்த பலிக்கு ஒத்துக்கணும், அதனால நீங்க எனக்காக ஒத்துக்கணுமே அப்படின்னு கேட்குறான். இவர் சரி தம்பி, உனக்கு பெரிய உயர்வு கிடைக்குதுன்னா நான் பலியாவதில் எனக்கு மகிழ்ச்சின்னு கண்ணை மூடி உட்கார்றார். அப்போ அடுத்த ரெண்டு நொடியில காடே அலற மாதிரி ஆன்னு ஒரு பெரிய சத்தம் கேட்கிறது. கண்ணை திறந்து பார்க்கின்றார். எதிரிலே இவரை தலையை வெட்டுவதற்கு வாளை ஓங்கி கொண்டு அந்த காபாலிகன் வந்த காட்சி. அவன் வந்தவனை வானுக்கும் மண்ணுக்குமாக நரசிம்மமூர்த்தி நின்று அவன் உடலை பீத்து கழுத்துல மாலையா போட்டு அப்படி நிற்கிறார். அப்படி ஒரு கோர முகத்தோட கோபாவேசமா நிற்கிறார். ஒரு செகண்ட் அங்கே ஆதிசங்கரருடைய கண்களுக்கு தெரிகிறது, சாட்சாத் நரசிம்மமூர்த்தி தான் அங்க வந்து நிற்கிறார். இவர் உயிர் போகாம காப்பாத்துகிறார். அடுத்த நொடி நரசிம்மமூர்த்தி உடலிலே இருந்து கழுத்துல போட்டிருக்கார் பாருங்க அந்த காபாலிகன், அவன் உடம்பு கீழே பொத்துன்னு விழறது. நரசிம்மமூர்த்தியினுடைய உருவம் மாறி அங்கே பத்மபாதர் காட்சியளிக்கிறார். பத்மபாதர் வந்தார் இல்லையா சனந்தர்னு சோழ நாட்டில இருந்து. அவர் என்ன பண்ணாருன்னா, அவருடைய அவருடைய மூதாதையர்கள் அகோபில மடத்தை சார்ந்தவர்கள். அந்த அகோபில மடத்திலே இவருக்கு நரசிம்ம உபாசனை மந்திரம் கிடைக்கிறது. அதை அவர் உச்சாடனம் செய்கிறார். அப்படி உச்சாடனம் செய்கிற போது ஒரு நாள் காட்டுல உட்கார்ந்து சொல்லிட்டு இருக்காரு. ஒரு வேடன் வர்றான். வந்த வேடன், சுவாமி என்ன பண்றீங்க அப்படின்னு. இவரு கொஞ்சம் படிச்ச மமதை வந்துருச்சு. முதல்ல சொன்னேன் பாருங்க மமதை. ஆ உன்ன மாதிரியே நானும் ஒரு மிருகத்தை தேடிக்கிட்டு இருக்கேன். கொழுப்பு தானே அது. நரசிம்மமூர்த்தியை பற்றி அப்படி சொல்லாமா? உன்ன மாதிரியே நானும், அவன் ஒரு மிருகத்தை வேட்டையாட தானே தேடி வர்றான், உன்ன மாதிரி நானும் ஒரு மிருகத்தை தேடிக்கிட்டு இருக்கிறேன். சுவாமி எந்த மிருகம்? அந்த மிருகம்லாம் உன் கண்ணுக்கு படாதுப்பா, என் கண்ணுக்கு தான் படும். அப்படியா? அப்படி என்ன மிருகம் சுவாமி? நான் இந்த காட்டிலேயே பிறந்து வளர்ந்தவன் பரம்பரை பரம்பரையா, எனக்கு தெரியாம இங்கே ஒரு மிருகமும் கிடையாது. நீங்க சொல்லுங்க, அது எங்க சுத்திக்கிட்டு இருந்தாலும் நான் கட்டி இழுத்து கொண்டாரேன் நம்ம வேடை. அப்ப இவர் சொல்றாரு, இங்க பார், கழுத்து வரைக்கும் சிங்கம், அதுக்கு கீழே மனுஷன், இப்படி ஒரு மிருகம் அந்த காட்டுக்குள்ள இருந்தா உன்னால முடிஞ்சா கொண்டு வா சொல்லிட்டு இவர் மந்திரம் சொல்ல உட்காந்துட்டார். போன வேடம் கொஞ்ச நேரத்தில் இழுத்து கொண்டு வந்துட்டான். யாரான்னு பார்த்தா ச நரசிம்மமூர்த்தி கையை கட்டிட்டு இவனுடைய கயிறு கட்டுக்கு கட்டுப்பட்டு சாந்த ஸ்வரூபியாக வருகிறார்மா.
நாய்க்குட்டியை கழுத்துல கழுத்தை போட்டு இழுத்துட்டு வந்த மாதிரி கழுத்தை போட்டு கொண்டு வந்து, சுவாமி நீங்க கேட்ட மிருகம் வந்தாச்சு. இவர் கண்ணை திறந்து பார்க்குறாரு, அந்த வேடன் நிற்கிறது தெரியுது, அந்த கயிறு அவ்வளோ பெரிய உருவத்தை கட்டி இருக்கிறது தெரியுது, கயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய நரசிம்மருடைய உருவம் அவனுக்கு தெரியவில்லை. எப்பா அது ஒண்ணுமே தெரியலையேப்பா, என்ன சாமி இவ்வளோ பெரிய மிருகம் இந்த நிற்கிது பாருங்க உரு உருன்னுட்டு, அங்கே ரொம்ப பண்ணிச்சு, அப்புறம் நான் ரெண்டு போடு முதுகுல போட்டேன்ல, அப்படியே பாருங்க பொட்டி பம்பா வந்துருச்சு நம்ம பின்னால. யாரு? வேடன். இவருக்கு புரியல, எப்படி நரசிம்மமூர்த்தியை பார்க்கவே முடியாது, முதுகுல ரெண்டு போட்டா நம்மளை இவன். இவர் அப்படியே விக்கிச்சு பார்க்கிறாரு. அப்பொழுது நரசிம்மமூர்த்தியினுடைய குரல் மட்டும் கேட்கிறது, நீ உன்னுடைய தவ வலிமையை நினைத்து கர்வம் கொண்டு விட்டாய், அதனால் உனக்கு என்னுடைய திருக்கோல காட்சி கிடையாது, நீ நம்ப வேண்டும் என்பதற்காக என்னுடைய குரலை மட்டும் கேட்கும் பாக்கியம் உனக்கு கிடைத்தது, ஆனால் நீ சொன்னதை வைத்துக்கொண்டு நிஜமாக இப்படி ஒன்று இருக்கிறது என்று என்னை சத்தியம் என்று நம்பி தேடி வந்த வேடன் கண்களுக்கு நான் நொடிப்பொழுதிலே கண்டு அகப்பட்டு விட்டேன், அவனுடைய பக்தி தலைக்குள்ளேயும் நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்று அனானப்பட்ட நரசிம்மமூர்த்தி பதில் சொன்னாராம். இப்போ ஆதிசங்கரரை காபாலிகன் வெட்ட வந்த போது நரசிம்மமூர்த்தி பத்மபாதருடைய உடம்புக்குள்ளேயே வந்து விட்டார். அப்ப ஆதிசங்கரர் கிட்ட நடந்ததை சொல்லுகிறார் பத்மபாதர். அப்ப குருநாதர் சொல்லுகிறார், பத்மபாதா, நீ உன்னுடைய தவத்தின் மீது கொண்ட கர்வத்தின் காரணமாக இப்பொழுதும் நீ நரசிம்மரை தரிசிக்கும் பாக்கியத்தை பெறவில்லை, ஆனால் அதைவிட அதிகமாக உன்னுடைய உடம்பிற்குள்ளேயே நரசிம்மமூர்த்தி வரக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்று எது கேட்டாலும் கேட்டால் கேட்ட உடனேயே பிரத்யட்சமாக வந்து அருளக்கூடிய தெய்வம் ஸ்ரீ நரசிம்மமூர்த்தி என்பதனால் உடனடியாக உனக்கு அந்த அருள் கிடைத்தது என்று ஆதிசங்கரர் சொல்லி முடிக்கின்றார். பெருமக்களே, ஹரியும் ஹரனும் ஒன்று என்பதுதான் அத்வைத கருத்து. அது ஹரன் கூப்பிட்டால் அரண் ஹரி வருவான். இப்படி பல்வேறு விதமான அருளி செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டே வந்த நம்முடைய ஆதிசங்கரர் பகவத்பாதர் ஸ்ரீசைலத்திலே சிவானந்த லஹரியை எழுதுகிறார். பிறகு அகோபில மடங்களையெல்லாம் தரிசிக்கின்றார். காவேரி பாக்கம் தமிழ்நாட்டில் அங்கே திருப்பார்கடலிலே அங்கேயும் ஒரு மடத்தை நிறுவுகின்றார். மகாபலேஸ்வரர் கோகர்ணேஸ்வரர் கோவிலிலே சென்று அங்கேயும் அவர் அவருடைய திருப்பணியை செய்கிறார். கொல்லூர் மூகாம்பிகைக்கு அங்கே ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செய்து அம்பிகையை சாந்தமாக ஆக்குகின்றார். ஸ்ரீவலி என்கின்ற தலத்திலே ஊமையாகவும் செவிடாகவும் பிறந்த ஒரு பிள்ளைக்கு அத்வைத உபதேசம் செய்து அவனுக்கு ஹஸ்தாமலகர் என்கின்ற திருநாமத்தோடு அவருடைய சீடர் குழாத்திலே முக்கியமான ஒரு இடத்தை கொடுக்கின்றார். மங்னன் சுகன்வா என்கின்ற ஒருவன் இவருக்கு வினை வைத்து விடுகிறான், செய்வினை வைத்து விடுகிறான். அவன் மீதும் அன்பு செலுத்தி அவனையும் அத்வைதியாக மாற்றிக்கொள்ளுகிறார். தோடகா அஷ்டகம் எழுதுகிறார். அவருடைய தாயார் அந்த நேரத்திலே இறைவனடியை சேருகிறார். எங்கேயோ இருந்தவர் அம்மாவனுடைய குரல் கேட்டு ஆகாய மார்க்கமாக காலடிக்கு வருகிறார்.
சொந்தக்காரங்க எல்லாரும் உறவுக்காரங்க யாருமே பக்கத்துல இல்லை. பிள்ளை தானாகவே தன்னுடைய தோளிலே சுமந்து கொண்டு போய் தாயை அந்த தகன மேடையிலே வைக்கிறார். எப்படி பட்டினத்து அடிகள் தன்னுடைய தாய்க்கு தீயிட்டாரோ அதுபோல ஆதிசங்கரர் தாயினுடைய உடலுக்கு தானாக சென்று கைகளால் தீ வைக்காமல் மாத்ருகா அஷ்ட மாத்ரு பஞ்சகம் என்கின்ற ஸ்லோகத்தை சொன்னதன் மூலமாக அவருடைய தாய்க்கு தானாகவே அவருடைய உடலை அக்னி பகவானுக்கு அவர் சமர்ப்பணம் செய்கிறார். அந்த மேடையில வச்ச உடனே தானாக அக்னி பற்றி கொண்டு தாய் ஆரியாம்பிகையினுடைய பூத உடலை அக்னி பகவான் ஏற்றுக்கொண்டார். இப்படியெல்லாம் நிறைய அதிசய அருளி செயல்கள். அதன் பிறகு பாரதம் முழுவதும் அவர் பயணம் செய்து அவர் செய்த செயல்கள் நிறைய. தில்லையம்பதிக்கு வருகின்றார். அங்கே அன்ன ஆகர்ஷண பீடம் சக்கரம் என்கின்ற எந்திரத்தை பிரதிஷ்டை செய்கிறார். ஸ்ரீரங்கத்தில் ஜன ஆகர்ஷண எந்திரத்தை பதி பிரதிஷ்டை செய்கிறார். அதனால தான் ரங்கநாதரை எத்தனை தடவை பார்த்தாலும் நமக்கு பார்க்க பார்க்க சலிக்காது, மீண்டும் மீண்டும் அங்கே கூட்டம் அப்படியே எகிரிட்டே போகும். திருப்பதிக்கு போனவர் தன ஆகர்ஷண எந்திரத்தை பதிவு செய்கிறார், பதி அங்கே பதிக்கிறார். ஏன்னா அங்கே நிறையா காசு பணம் சேர்ற இடம் ஆதிசங்கரர் பண்ண வேலை. மதுரையிலே மீனாட்சி அம்மை தரிசித்து மீனாட்சி பஞ்சரத்ன ஸ்தோத்திரம் என்கின்ற ஸ்லோகத்தை கொடுக்கிறார். அவருக்கு இங்கே தென் தமிழ்நாட்டிலும் ஒருவன் ஒரு செய்வினை வைத்து விடுகிறான். உடம்பெல்லாம் அவருக்கு ஒரு மாதிரி ரோகம் மாதிரி வந்து விடுகிறது. அந்த ரோகத்தை தீர்த்த தலம் எது என்றால் தேவாதி தேவர்களே பன்னீர் மரங்களாக இருந்து அருள்பாலிக்கக்கூடிய திருச்சீரலைவாய் என்று பெயர் போற்றப்படக்கூடிய திருச்செந்திலாண்டவனுடைய சன்னிதானம் திருச்செந்தூரிலே சென்று பன்னீர் இலை விபூதியை தரித்து கொண்டு அங்கே சுப்பிரமணிய புஜங்கம் என்கின்ற ஸ்லோகத்தை பாடிய பிறகு ஆதிசங்கரர் உடம்பில் பீடித்திருந்த அத்தனை ரோகங்களும் மாயமாக மறைந்து போயின முருகப்பெருமானுடைய அருளாலே. ஆக முருகனையும் துதித்திருக்கிறார், துண்டி விநாயக கணபதியையும் துதித்திருக்கிறார், மீனாட்சி அம்மை எல்லா தெய்வங்களையும் த தரிசித்து விட்டு ஹிமாலயத்திற்கு சென்றபோது ஜுவாலா அக்னி ஜுவாலாமுகி என்கின்ற இடத்திலே ரெண்டு பெரிய பனிமலைக்கு நடுவுல அம்பிகை நெருப்பாக மேலே ஜுவாலமாக அப்படி வந்து கொண்டே இருப்பாளாம். அந்த இடத்திற்கு ஜுவாலாமுகி என்று பெயர். அந்த அம்பிகைக்கு முன்னால கங்கை ஜலத்தை கொண்டு போய் வைக்கிறார். அம்பிகை அதை அருளோடு ஏற்றுக்கொள்கிறார். அதுக்கப்புறம்தான் இப்ப வரைக்கும் அந்த ஜுவாலாமுகிக்கு கங்கா தீர்த்தத்தை எடுத்து நைவேத்தியம் செய்யக்கூடிய வழக்கம் ஆதிசங்கரருடைய செயலுக்கு பிறகு வருகிறது. அதற்கு பிறகு அங்கே கிடைத்த ஸ்படிக லிங்கங்கள், பஞ்சலிங்கங்கள் அதையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து பாரதத்தினுடைய பல்வேறு இடங்களிலே பிரதிஷ்டை செய்கிறார். அதிலே ஒன்று யோகலிங்கம். அந்த யோகலிங்கத்தை எடுத்து கொண்டு வந்து நம்முடைய ராமேஸ்வரத்திலே பிரதிஷ்டை செய்கிறார்.
கேதாரத்திலே மோட்சலிங்கத்தை பிரதிஷ்டை செய்கிறார். தில்லையிலே போகலிங்கத்தை பிரதிஷ்டை செய்கிறார். ஆனால் ராமேஸ்வரத்தில் யோகலிங்கத்தை ஏன் பிரதிஷ்டை செய்கிறார் என்றால், அங்கேதான் அவருடைய குருநாதராகிய பதஞ்சலி முனிவர் யோகத்தினுடைய வித்தாக விளங்கியவர், அவர் அங்கே உறைந்திருக்கிறார். அதனால் ராமேஸ்வர புனித தலத்திலே ராமநாத சுவாமிக்கு யோகலிங்கத்தை, ஸ்படிகலிங்கத்தை அங்கே பிரதிஷ்டை செய்கிறார். இத்தனை பணிகளையும் முடித்து வந்து பத்ரிநாத்திலே நாராயண சுவா நாராயணருடைய ஆலயத்தை உருவாக்குகிறார். காசியிலே விசாலாட்சிக்கு சக்தி எந்திரத்தை பிரதிஷ்டை செய்கிறார். திருவானைக்காவிற்கு வந்து அகிலாண்டேஸ்வரி அதற்கு முன்பு வழிபட்டவர்களுடைய அந்த முறைப்படி கோரமான உக்கிரமான முகத்தோடு இருக்கிறாள். ஆதிசங்கரர் அங்கே தோடகா எந்திரத்தை பிரதிஷ்டை செய்த பிறகு, தோடகம்னா தாடகம், ரெண்டு தோடு, அதுதான் அங்கே திருவானைக்கோவில் அகிலாண்டேஸ்வரியினுடைய அந்த உக்கிரத்தை தணிக்கக்கூடியது, ரெண்டு தோடுதாம்மா. அந்த தா தோடகா எந்திரத்தை பதி பிரதிஷ்டை செய்து அங்கே பெரிய ஒரு மாற்றத்தை நிறுவுகிறார். இப்படியெல்லாம் வந்தவர் காஞ்சிக்கு வருகிறார். அங்கே மடத்தை நிறுவுகிறார். சிவகாஞ்சி, விஷ்ணு காஞ்சி, ஏகாம்பரேஸ்வரர், வரதர் இரண்டு பேருக்கும் காஞ்சி நகரத்தை அழகாக உருவாக்கி நடுவிலே காம ஆட்சி, க என்றால் ருத்ரன், அ என்றால் பெருமாள், ம என்றால் மன்னிக்கணும், க என்றால் பிரம்மா, அ என்றால் பெருமாள், ம என்றால் மகேஸ்வரன், மூன்று பேருடைய அந்த சக்தியையும் ஒன்றாக இணைத்த காமாட்சி என்று அழைக்கப்படக்கூடிய காமாட்சியினுடைய காஞ்சி காமாட்சியினுடைய ஆலயத்தையும் நிர்மாணம் செய்து நகரேஷு காஞ்சி என்று சொல்லுவதற்கு இணங்க காஞ்சி மாநகரத்தை மிக அழகாக வடிவமைக்கிறார். சிவபெருமானும் சக்தியும் பெருமாளும் அருள்பாலிக்கக்கூடிய அந்த தலத்தில் வந்து அவருடைய மடத்தை நிறுவி காஞ்சி காமகோடி பீடாதிபதி என்கின்ற அந்த ஸ்தானத்திலே அமர்ந்து ஜகத்குருவாக விளங்கி மிகப்பெரிய ஒரு சீடர் பரம்பரையையே உருவாக்குகின்றார். ஒரு நாள் காஞ்சி காமாட்சியினுடைய சன்னிதானத்திற்கு முன்பாக ஆதிசங்கரர் தன்னுடைய அந்த காஷாயம் என்று சொல்லக்கூடிய மர உரி இருக்கிறதல்லவா, அந்த மர உரியை முழுமையாக போர்த்தி இருக்கிறார். ஆனால் உள்ளுக்குள்ளே அவருடைய உடல் தெரியவில்லை, ஒளி பிழம்பு மட்டும்தான் தெரிந்தது சீடர்களுக்கு. சுவாமி என்ன இது என்று கேட்டால், நான் உள்ளே பரபிரம்மத்திற்குள்ளே ஐக்கியமாகக்கூடிய நேரம் வந்துவிட்டது, நீங்கள் எல்லோரும் இருந்து மடங்களை எல்லாம் நிறுவுங்கள் என்று, இதை பரிபாலனம் செய்யுங்கள் என்று அனைவருக்கும் ஆசி கூறி திரிபுர சுந்தரியாகிய காமாட்சி அம்மனுடைய அருளிலே அவள் அத்வைத ரூபிணியாக பிரம்ம வித்யையாக இவருக்கு காட்சி தருகிறாள். சிவன் வேறு சக்தி வேறு அல்ல, இருவரும் ஒருவர்தான் என்கின்ற அத்வைத ரூபிணியாக அங்கே காமாட்சி அவருக்கு காட்சி தர ஒரு நாள் ஆதிசங்கரர் ஜெகத்குரு நம்முடைய குருநாதர் அந்த சன்னிதானத்திற்குள்ளே செல்ல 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 காஞ்சி காமாட்சி அன்னையும் ஏகாம்பரநாதரும் அவரை தனக்குள்ளே கிரகித்து கொண்டு ஒளி பொருந்திய உடலோடு மிகப்பெரிய ஜோதி ஒளியிலே சென்று ஐக்கியமாகிவிட்டார் ஆதிசங்கர பகவத்பாதர். ஒளி வடிவம் இந்த உலகத்திற்கு அத்வைத ஒளியை பரப்புவதற்கு வந்த அந்த ஒளி வடிவம் இப்பொழுது சதாசிவம் என்கின்ற அந்த ஒளிக்குள்ளே சென்று சேர்ந்தது. பக்தர்கள் எல்லாம் ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று குருநாதருடைய திருப்பாதங்களை நினைந்து நினைந்து உருகி உருகி அவருடைய அந்த சீர்திருத்தம் பாரத தேசம் முழுவதும் எல்லா இடங்களிலும் தென்கோடியிலே பிறந்து வடநாட்டுக்கு போய் மீண்டும் வந்து மீண்டும் சென்று என்று காஷ்மீரத்தில் தொடங்கி நம்முடைய ராமேஸ்வரம் வரைக்கும் அவர் சென்ற அந்த பயணம் சாதாரணப்பட்ட பயணம் அல்ல பெருமக்களே. அதனால் தான் இன்றைக்கும் கூட காசி முதல் ராமேஸ்வரம் வரை இந்த புனித யாத்திரை செல்லக்கூடிய ஒரு உயர்ந்த மரபு நம்மிடையே இவ தழைத்து ஓங்கி இருக்கிறது என்று சொன்னால் இந்த பாரத தேசத்தில் பிறந்த அந்த வித்து, அத்வைத வித்து உலகத்திற்கு ஜகத்குருவாக ஒளி தந்து இன்றைக்கு எல்லோருக்கும் ஷண் மதங்களை வழிகாட்டியாக இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதாருடைய அருளி செயல்கள்தான் இவை எல்லாம். இது சதா சாட்சாத் நம்முடைய சிவபெருமானுடைய அம்சம்தான் என்பதிலே மாற்று கருத்தே இல்லை. இப்படியெல்லாம் சாதனைகள் செய்து அவர் சதாசிவ பிரம்ம அந்த ஒளிக்குள்ளே சென்று தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்ட போது அவருடைய வயது முப்பத்தி இரண்டு. மிக குறுகிய ஆயுசுக்குள்ளே மிக பெரிய அளவிற்கான ஒரு சாதனையை செய்த ஒரு மகான் ஆதிசங்கரர் என்று சொன்னால் அது மிகையில்லை. அவருடைய அத்வைதம் என்பது இன்றைக்கும் அறிவியல் உலகத்திலே ஆராய்ச்சிக்கு உட்பட்ட கருத்தாகத்தான் இருக்கிறது. இது வேறு அது வேறு அல்ல. பருப்பொருள் பற்றிய ஆராய்வு முடிவுகள் எல்லாம் இன்னும் திடமாக வரவில்லை. ஆனால் ஆதி காலத்திலேயே உலகத்தினுடைய பருப்பொருள் என்றால் அது இப்படித்தான், அதற்குள்ளே இருந்துதான் எல்லாம் வெளியிலே வந்தது, எல்லா ஜீவன்களும் வந்தது என்பதை மிக உயரிய தத்துவத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்த அவருடைய தத்துவம் அத்வைதம். அந்த அத்வைதம் அகம் பிரம்மாஸ்மி, எளிய தமிழிலே பாரதியினுடைய மொழியில் சொல்ல வேண்டுமென்றால் தெய்வம் நீ என்று உணர் என்று சொல்லிக் கொடுத்தார். அதை நாம் எல்லோரும் உணர்வோம். நன்றி, வணக்கம்.